ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்திரா பேக் ஒரு மாசம் முடிச்சுடலாம் இதய மந்திராஸ் தமிழக எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்களை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தமிழக மாநில செயலாளர் முத்தரசன் அவர்களை மார்க்சிஸ்ட் இயக்கத்தினுடைய முன்னோடி அன்புக்குரிய பாலகிருஷ்ணன் அவர்களை இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய அகில இந்திய தலைவர் ஐயா பேராசிரியர் காதர் மைதீன் அவர்களை காங்கிரஸ் இயக்கத்தைச் சார்ந்த மதிப்பிற்குரிய கே எஸ் அழகிரி அவர்களை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் திரு ரவிக்குமார் அவர்களை திரு விஷ்ணு பிரசாத் அவர்களை சட்டமன்ற உறுப்பினர்கள் திரு சிந்தனை செல்வன் அவர்கள ஐயப்பன் அவர்களே வேல்முருகன் அவர்கள சபா ராஜேந்திரன் ராதாகிருஷ்ணன் அவர்களை துவக்கத்தில் வரவேற்று மகிழ்ந்திருக்கக்கூடிய தலைமைச் செயலாளர் திரு முருகானந்தம் ஐஏஎஸ் அவர்களை செயலாளர் திரு ராஜாராமன் ஐஏஎஸ் அவர்களை இயக்குனர் வைத்தியநாதன் ஐஏஎஸ் அவர்களை மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் திரு சி பி ஆதித்யா செந்தில்குமார் ஐஏஎஸ் அவர்களை நம்முடைய அருமை பெரியவர் ஐயா இளைபெருமாளர்களுடைய குடும்பத்தை சார்ந்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளை உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகளை அரசு உயர் அலுவலர்களை பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை சார்ந்த நண்பர்களை பெரியோர்களே தாய்மார்களே நண்பர்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம் வரலாற்று சிறப்புமிக்க நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது நம்முடைய அருமை பெரியவர் ஐயா இளைய நினைவரங்க நினைவரங்கத்தை திறந்து வைத்திருக்கிறேன் அது மட்டுமல்ல பெருந்தலைவர் காமராஜர் பிறந்த நாளில் பொதுமக்களுடைய குறைகளை விரைந்து தீர்க்க மாபெரும் முன்னெடுப்பாக உங்களுடன் ஸ்டாலின் என்ற சிறப்பு திட்டத்தை தொடங்கி வச்சுட்டு இந்த நிகழ்ச்சிக்கு நான் வந்திருக்கிறேன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி உங்கள் தொகுதியில் ஸ்டாலின் என்ற முன்னெடுப்பு மூலமா பொதுமக்களான உங்கக்கிட்டே இருந்து வாங்கின மனுக்களுக்கு நூறு நாட்கள்ல தீர்வு காண்பேன் நடவடிக்கை எடுப்பேன்னு உறுதியளிச்சிருந்தேன் சொன்ன மாதிரிய முதலமைச்சராக பொறுப்பேற்றவுடன் உங்கள் தொகுதியில் முதலமைச்சர்னு ஒரு துறையை உருவாக்கி அந்த மனுக்களுக்கு தீர்வு காணப்பட்டது இதனால் நம்ம அரசின் மேல் நம்பிக்கை வச்சு இன்னும் பலர் மனுக்களை வழங்க தொடங்கினாங்க அதுக்காக முதல்வரின் முகவரி என்ற தனித்துறையை உருவாக்கணும் அடுத்து மக்களுடன் முதல்வர் என்ற திட்டத்தின் மூலம் தமிழ்நாடு முழுக்க ஐயாயிரம் முகாம்கள் நடத்தி பல லட்சம் மனுக்களுக்கு தீர்வு கண்டோம் இதுவரை ஆட்சிக்கு வந்து மனுக்களை பெற்று அதன் மேல் தீர்வு கண்ட விவரங்களை நேற்று கூடுதல் தலைமைச் செயலாளர் அமுதா ஐஏஎஸ் அவர்கள் விரிவாக தொலைக்காட்சிக்கு பத்திரிகைகளுக்கு அவர் எடுத்து சொன்னார் இப்போ அதோட அடுத்த கட்டமா உங்களின் ஸ்டாலின் முகாம்களை தொடங்கி இருக்கும் மொத்தம் பத்தாயிரம் முகாம்கள் நடக்கப் போகுது தன்னார்வலர்கள் வீடு வீடாக வந்து உங்களை சந்தித்து முகாம் நடக்கிற நாள் இடம் உள்ளிட்ட எல்லா தகவல்களையும் சொல்லிடுவாங்க என்னென்ன ஆவணங்களை நீங்க முகாமுக்கு கொண்டு வரணும் என்ற தகவலையும் சொல்லி விண்ணப்பங்களை கொடுத்துருவாங்க மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்குகிற கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் அது உள்ளிட்ட நாற்பத்தாறு சேவைகள் தொடர்பாக தீர்வுகாண விண்ணப்பங்களை கொடுக்க போறோம் தகுதி இருந்தும் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை கிடைக்காதவங்க உங்கள் ஏரியாவில் அதாவது உங்கள் பகுதியில் முகாம் நடக்கிற அன்னைக்கு விண்ணப்பங்களை கொடுத்தா போதும் நிச்சயமாக சொல்ற உங்களுக்கு நிச்சயமாக உரிமை தொகை வழங்கப்படும் இந்த திட்டத்தோட நோக்கமே மக்கள் வசிக்கிற பகுதிக்கே சென்று அரசோட சேவைகளையும் திட்டங்களையும் வழங்குறது தான் இல்லம் தேடி கல்வி மக்களை தேடி மருத்துவம் அந்த வரிசையில் இந்த முன்னெடுப்பில் அரசு அலுவலர்களும் அதிகாரிகளும் உங்களை தேடி வரப்போகிறாங்க இந்த முகாம்கள் நடக்கிற இடங்களில் மருத்துவ முகாம்களும் சேர்த்து நடைபெறும் இப்படி மக்களான உங்களோட தேவை அறிந்து தீர்த்து வைக்கிறது தான் நம்முடைய திராவிட மாடல் அரசு எதிர்காலத்துக்கான கட்டமைப்புகளை வலுப்படுத்துகிற அதே நேரத்தில் நிகழ்காலத்தில் நம்ம நெஞ்சை நிமித்தி நடைபோட கடந்த காலத்தில் தமிழ் சமுதாயத்தோட விடியலுக்கும் உயர்வுக்கும் உழைச்ச மாமனிதர்களையும் நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம் அந்த தான் ஒடுக்கப்பட்ட மக்களுடைய ஒளி விளக்கா நெறி சார்ந்த அரசியலின் அடையாளமாக விளங்கின பெரியவர் ஐயா இளைய பெருமாள் நூற்றாண்டு நினைவரங்கத்தை திறந்து வைக்கிறதுல நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் மகிழ்ச்சின்னு சொல்றதை விட பெருமை அடைகிறேன் என்றுதான் சொல்லணும் சமூக சீர்திருத்த தலைவர்களான ஐவத்தி ராச பண்டிதர் தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் எம் சி ராஜா என் சிவராஜ் எல் சி குருசாமி சுவாமி சகஜராந்த வரிசையில் கம்பீரமா போராடியவர் நம்முடைய அருமை பெரியவர் இளைய பெருமாள் அவர்கள் நந்தனை மறித்த சிதம்பரம் மண்ணில் பிறந்து நாடு முழுவதும் பட்டியலின மக்களுக்கான உரிமைகளை அந்த வாசலை திறந்தவர் ஐயா இளைய பெருமாள் அவர்கள் அவருக்கு சிதம்பரத்தில் நம்முடைய எழுச்சி தமிழர் ஆரியூர் சகோதரர் தோல் திருமாவளவர்களுடைய நிறைவர் திருமாவளவர்கள் நிறைவரங்கத்தை நான் இன்றைக்கு திறந்து வைத்திருக்கிறேன் அவர்கள் சிதம்பரத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் மட்டுமல்ல சிதம்பரத்துடைய சீர்திருத்த பிள்ளையாக அவர் விளங்கி கொண்டிருக்கிறார் அவருக்கு தன்னுடைய எழுத்தால் துணை நிற்கிறார் நாடாளுமன்ற உறுப்பினர் சகோதரர் ரவிக்குமார் அவர்கள் தனது பேச்சால் துணை நிற்கிறார் சட்டமன்ற உறுப்பினர் சகோதரர் சிந்தனை செல்வன் அவர்கள் இந்த விழாவுக்கு என்னுடைய அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கக்கூடிய சகோதரர் செல்வ பெருந்தேக் அவர்களும் தோழர் பாலகிருஷ்ணன் அவர்களும் முத்தரசன் அவர்களும் பேராசிரியர் ஐயா காதர்மொழியன் அவர்களும் கே ஏ அழகிரி அவர்களும் அவர்களும் இப்படி எல்லோரும் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள் ஐயா இளைய பெருமாள் அவர்களுக்காக மட்டுமல்ல அதற்காக மட்டும் இங்கே வந்திருப்பதாக நான் கருதவில்லை நமது திராவிட மாடல் அரசினுடைய அனைத்து சமூக திட்டங்களுக்கும் துணையாக இருப்பவர்கள் இவர்கள் என்பதை வெளிப்படுத்துவதற்கு வந்திருக்கிறார்கள் அதனால் அனைவருக்கும் எனது நன்றியை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் இந்த மேடையில் பெரியாரிய வழியில் வந்த திராவிட இயக்க தலைவர்கள் மார்க்சிய சிந்தனை கொண்டிருக்கக்கூடிய பொது இயக்கத்துடைய தலைவர்கள் காந்திய வழி வந்திருக்கக்கூடிய தேசிய இயக்கத்துடைய தலைவர்கள் அம்பேத்கர் இயக்க தலைவர்கள் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்கும் இதுதான் ஓரணிகள் தமிழ்நாடு அதைத்தான் திருமாவன் ஒரு இங்கே பெருமையோடு குறிப்பிட்டு சொன்னார் நானும் அதை வழிமொழிகிறேன் உறுதியோடு சொல்கிறேன் தமிழ்நாடு இப்படி ஓரணையில் இருக்கிறப்போ எந்த டெல்லி அணியோடு காவி திட்டமும் இங்கே வலிக்காது வலிக்காது பெரியவர் ஐயா இளைபெருமாள் அவர்கள் பள்ளியிலே படிக்கும் போதே தீண்டாமலுடைய அடையாளமாக இருந்த இரட்டைப்பானை முறையை எதிர்த்து போராடினவர் இராணுவத்தில் பணியாற்றினப்போ அங்கும் பாகுபாடு நிலவுவதை பார்த்து அவருக்கே உரிய துணிச்சலோடு உயரதிகாரிக்கு புகார் புகார் அளித்து அந்த பாகுபாடுகளை களைய காரணமாக இருந்தார் இராணுவத்தில் ஓராண்டு காலம் பணியாற்றின பெரியவர் இளைபெருமானவர்கள் மீண்டும் இந்த பகுதிக்கே வந்து ஒன்றுபட்ட தென்னார்காடு மாவட்டத்திலையும் தஞ்சை மாவட்டத்திலையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வரை நடந்த மிகப்பெரிய சமூக போராட்டங்களை முன்னெடுத்தவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் தன்னுடைய இருபத்தி ரெண்டாவது வயசுல இரண்டாயிரம் பேரை திரட்டி போராட்டம் நடத்தினவர் பரங்கிப்பேட்டையில் பட்டியல் சமூகத்தினர் செருப்பு போடாக்குதுன்னு போடக்கூடாதுன்னு இருந்த அந்த அக்கிரமத்திற்கு எதிராக போராடினவர் எங்கேயாவது பறை அடிக்கப்பட்டா உடனே இங்கே சென்று தடுத்து நிறுத்திடுவார் இதுக்காக பல வழக்குகளை எதிர்கொண்டார் பல பொய் வழக்குகளில் சிக்கி ஆறு மாதம் சிறை தண்டனை பெற்றார் நிலமற்ற கூலி தொழிலாளர்கள் உரிமைக்காக போராடினார் இப்படி இவர் தொடர்ச்சியாக போராடினது தான் ஆதி திராவிட மக்களுடைய எழுச்சி ஏற்பட காரணமாக இருந்தது இப்படி சமூகத்தில் ஒடுக்கப்பட்ட மக்களோடு உரிமைகளுக்காக போராடின பெரியவர் இளைவெருமானவர்கள் காங்கிரஸ் பேரக்கத்தில் இணைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு விடுதலை இந்தியாவில் நடந்த முதல் பொது பொது தேர்தலில் இருபத்தேழு வயது இளைஞராக இருந்த கடலூர் நாடாளுமன்ற தொகுதியில் அவர் போட்டியிட்டு வென்றார் எம்பி ஆகி டெல்லியில் புரட்சியாளர் அம்பேத்கரை அவர் சந்திக்கிறார் இவ்வளவு இளம சில எம்பி ஆகி வந்திருக்கீங்களா அந்த மக்களுக்காக இதுவரை என்ன செஞ்சிருக்கீங்கன்னு அண்ணல் அம்பேத்கர் கேட்டப்போ தென்னார்காடு மற்றும் தஞ்சை மாவட்டங்கள் அவர் நடத்தின மனித உரிமை போராட்டங்கள் தீண்டாம எதிர்ப்பு போராட்டங்களை பட்டியலிட்டு சொன்னதை கேட்டு அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் ஆச்சரியத்தோடு பாராட்டினார் மக்களுடைய உரிமைக்காகவும் சமூக விடுதலைக்காகவும் போராடி நகைய மாணவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு வரை எழும்பூர் தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் மூணு முறை நாடாளுமன்ற உறுப்பினர் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவர் அகில இந்திய தீண்டாமை வெடிப்பு கமிட்டியினுடைய தலைவர் இப்படி ஏராளமான பொறுப்புகளை வீழ்ச்சி தொண்டாற்றி இருக்கிறார் இந்த பொறுப்புகளில் முக்கியமானது பட்டியல் பழங்குடியின மக்களின் மேன்மைக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு உருவாக்கப்பட்ட அகில இந்திய ஆணையத்தோட தலைமை பொறுப்பை அவர் வகிச்சதுதான் மூன்று ஆண்டு காலம் இந்தியா முழுக்க பயணித்து சாதி கட்டமைப்பையும் தீண்டாமை கொடுமையை ஆய்வு செஞ்சு அவர் கொடுத்த அறிக்கை இந்திய சமூக அமைப்போடு சாதியவர்களை மறைக்காம துல்லியமாக வெளிப்படுத்துச்சு அதனால் அந்த அறிக்கை வெளியே வரக்கூடாதுன்னு சில தடுக்க பார்த்தாங்க நாடாளுமன்றத்தில் தாக்கல் நாளில் அவர் தங்கியிருந்த அறையில் அவரை தாக்குதல் செய்வதற்காக முயற்சி முயற்சித்தாங்க செஞ்சாங்க அங்கிருந்து அவர் தப்பிச்சு வந்து அறிக்கையை தாக்கல் செஞ்சார் இப்படி தாக்குதல் நடக்கணும் முன்னாடியே தெரிஞ்சுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எம்பியாக இருந்த இரா செழியன் அவர்களிடத்தில் அந்த அறிக்கையை காப்பியை கொடுத்து வைத்திருந்தார் அதனால்தான் திட்டமிட்டபடி அந்த அறிக்கையை நாடாளுமன்றத்தில் அவரால் தாக்கல் செய்ய முடிஞ்சது பிற்காலத்தில் கொண்டு வரப்பட்ட வன்மு வன்கொடுமை தடுப்பு சட்டத்துக்கு அடித்தளமே பெரியவர் இளைவெருமாள் கமிட்டியோட அறிக்கை தான் கலைஞர் கலைஞரவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு அனைத்து சாதையினரும் அர்ச்சகர் ஆகலாம் என்கிற சட்டத்தை கொண்டு வந்து தந்தை பெரியாரின் நெஞ்சிலே தைத்த முல்லை அகற்ற நினைச்சார் அதுக்கு எதிராக வழக்கம் போல அந்த சிலர் உச்ச போனாங்க அப்போ கழக அரசு தாக்கல் செஞ்ச மனுவில் சமூக சீர்திருத்தத்துக்காக அமைக்கப்பட்ட இளைவெருபாடு கமிட்டி அறிக்கை அடிப்படையில் தான் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதுன்னு சொல்லியிருந்துச்சு அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம் என்ற சட்டம் சொல்லும்னு சொல்கிறதுக்கும் இளை வருமான கமிட்டி அறிக்கை தான் உச்ச தன்னுடைய தீர்ப்பில் ஆதாரமாக சுட்டி காட்டுச்சு இன்னைக்கு தமிழ்நாடு அரசு சார்பில் இருபத்தொன்பது அர்ச்சகர்கள் நியமிக்கப்பட்டு பல்வேறு கோயில்களில் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள் சொன்னால் பெரியவர் மாணவருடைய அறிக்கையும் அதற்கு ஒரு முக்கியமான காரணம் தந்தை பெரியார் புரட்சியாளர் அம்பேத்கர் தோழர் ஜீவா பெருந்தலைவர் காமராசர்னு மிகப்பெரிய தலைவர்களுடைய நன்மதிப்பை பெற்றவர் ஐயா இளைய அவர்கள் தீண்டப்படாத மக்களுக்கு கல்வி அளிப்பது மூலமா அவங்களை தீண்டாமை இழிவில் இருந்து மீட்டெடுக்க முடியும்னு சுவாமி சகஜானந்தர் திடமா நம்பினார் அதற்காக நந்தனாரையே ஒரு அடையாளமாக அவர் தேர்ந்தெடுத்துட்டார் அப்படிப்பட்ட சுவாமி சகஜானந்தரை பெரியவர் சகஜானந்தரை பெரியவர் இளைய பெருமான் பின்பற்றினார் பெரியவர் இளைபெருமால் மேல தலைவர் கலைஞர் மிகப்பெரிய மரியாதை வைத்திருந்தார் அவர்கள் சிதம்பரத்தை என்பதால் சம்பந்தின்னு வாய்நிறை கூப்பிடுவார் என்னுடைய பெரியம்மா பத்மாமையோட ஊர் இந்த சிதம்பரம் தான் அந்த குடும்ப பாச உணர்வோடு தான் தலைவர் கலைஞர் அவர்கள் பழகினார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு தேர்தலில் தலைவர் கலைஞர் அம்மையார் இந்திரா காந்தி பெரியவர் இளைபெருமாள் ஆகிய மூணு பேரும் சிறந்த விலைக்காரில் ஊர் உலகமாக போய் வாக்கு கேட்ட காட்சியை இன்றைக்கும் யாராலும் மறக்க முடியாது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு அண்ணல் அம்பேத்கர் பெயரிலான தமிழ்நாடு அரசின் விருத நம்முடைய திருமா அவர்கள் குறிப்பிட்டு காட்டியதைப் போல முதன் முதலாக பெரியவர் இளைய பெருமாளுக்குத்தான் தலைவர் கலைஞர் அவர்கள் அதை தேர்ந்தெடுத்து வழங்கினார் அதே போல ஐயா இளைய பெருமாள் அவர்கள் சமூக நிதி மாநாட்டை சென்னையில் நடத்தினப்போ அதை தொடங்கி வச்சு சிறப்புரையாற்ற முதலமைச்சர் கலைஞரை தான் அழைச்சிருந்தார் அவங்க ரெண்டு பேருக்கு அப்படி ஒரு நட்பு சொல்லி வச்ச மாதிரி ரெண்டு பேருமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் மாதம் பிறந்திருக்காங்க கலைஞர் ஜூன் மூன்றாம் தேதி பெரியவர் இளைய பெருமாள் ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி சிலை பெறாத சமூக தொண்டர்னு இணைய பெருமானவர்கள் தலைவர் கலைஞர் அடிக்கடி சொல்வார் இந்த நட்போடு அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் பெரியவர் இடைவெரும் பணிகளை சிறப்பிக்க இந்த கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் அவருக்கு நூற்றாண்டு நினைவரங்கம் அமைக்க வேண்டும் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நூற்றி பத்து விதி பயன்படுத்தி நான் அறிவித்தேன் இது ஏதோ பெரியவர் இணையபெறர்களுக்கு புகழ் சேர்க்க மட்டும் ஒன்று நினைச்சிடாதீங்க இது திராவிட மாடல் அரசு அவருக்கு செலுத்துகிற நன்றி கடன் இப்படிப்பட்ட அடையாளங்களால் குறியீடுகளால் நினைவு சின்னங்களால் மட்டுமல்ல உண்மையான சமூகநிதி அரசா ஒடுக்கப்பட்ட மக்களுடைய நல்லாவும் செயல்களையும் பல சாதனைகள் இருக்கிறோம் லிஸ்ட் பெருசாருக்கு சொல்ல நேரம் தான் இல்லை ஆனால் நெஞ்சு நிமித்தி ஊரு தமிழ்நாடு வரலாற்றிலேயே திராவிட மாடல் அரசில் தான் ஆதி திராவிட மற்றும் பழங்குடியின் மக்களுக்கு அதிகமான ஆனால் இந்த திட்டங்கள் மட்டும் போதுமான கேட்டால் போதாது சுயமரியாதை சமூகத்தை பயணிக்கணும் அதையும் திராவிட மாடல் அரசு தொடர்ந்து செஞ்சு காலணி என்று சொல்ல அரசு ஆவணங்களிலிருந்து நீக்கணும்னு முடி ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினருடைய சாதி பெரு இருக்கக்கூடிய இறுதி எழுத்து இன் என முடியாமல் இரு என்ற விருதி மரியாதையாக இருக்கணும்னு பிரதமர்கிட்டே கோரிக்கை வச்சிருக்கிறோம் அதற்காக தொடர்ந்து போராடுவோம் சாதி அடையாளத்தோடு இருந்த பள்ளி கல்லூரி விடுதிகளை இனி சமூக விடுதிகள்னு மாற்றி இருக்கிறோம் நம்முடைய செயல்கள் மூலம் இன்னைக்கு நாளைக்கு எல்லாம் மாறிடுன்னு நான் சொல்ல வரல சமூக விடுதலை பயணம் என்பது நீண்ட நெடிய பயணம் அதுக்கு காலம் பிடிக்கும் ஆனால் எல்லாம் மாறும் எல்லாம் மாறும் நிச்சயம் இந்த முத்துவர் கருணாநிதி ஸ்டாலின் மாற்றுவேன் அதற்காக திராவிட மாடலர் சமூக விடுதலை தன்னோட பங்களிப்பு எப்பவும் உறுதியாக செலுத்தும் அதற்கு பெரியவர் இளைவெருமாள் போன்ற தலைவர்களின் வாழ்வும் அவருடைய பணியும் அவருக்கு வழிகாட்டட்டும் ஐயா இளை பெருமாள் புகழ் வாழ்க வாழ்க என வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் இன்னொரு அறிவிப்பு என்ன அறிவிப்பு என்று கேட்டால் ஒரு சிறப்பு அறிவிப்பு இவ்வளவு பேசிட்டு எதுவும் சொல்லாம போயிட்டா பன்னீர் சொல்வோமோ கணேசன் விட மாட்டாங்க ஏன்னா நம்ம இது அரசு நிகழ்ச்சி ஏதாவது மாற்றத்துக்கு சிறப்பு சேர்க்கக்கூடிய வகையில் ஒரு அறிவிப்பு வெளியிடக்கூடாதா என்று கேட்பார்கள் அவங்க மட்டும் இல்லை எம்பியாருக்கு திரும்பவும் கேட்பார் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கேட்பாங்க அதில் முக்கியமாக நம்முடைய கேட்க கேட்கப்படவே மாட்டார் அதுக்காக ஒரு அறிவிப்பு கடலூர் குறிஞ்சிப்பாடி மற்றும் பன்வொட்டி பகுதிகளில் வாழக்கூடிய மகளிருக்கு வேலைவாய்ப்புகள் அளிக்கக்கூடிய வகையில் குறிஞ்சிப்பாடி பக்கத்தில் இருக்கக்கூடிய கொடுக்கன்பாளையத்தை கொடுக்கன்பாளையத்தில் நூற்றி ஐம்பது ஏக்கர் பரப்பளவில் தோல் அல்லாத காலனி மற்றும் காலனிகளுக்கான உதிரி பாகங்கள் உற்பத்திக்கான பெரும் தொழில் பூங்கா அமைக்கப்படும் சுற்றுச்சூழல் எந்த விதத்திலும் சுற்றுச்சூழலுக்கு எந்த விதத்திலும் பாதிப்பு ஏற்படாத வகையில் எழுபத்தைந்து கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்பட உள்ள இந்த தொழில் பூங்காவில் சுமார் பனிரெண்டாயிரம் பெண்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் இப்படி ஒடுக்கப்பட்டோர் பிற்படுத்தப்பட்டோர் மகளிர் மாணவர் விவசாயிகள் எல்லாருக்கும் எல்லாம் வழங்கி என்றும் உங்களுடன் இந்த ஸ்டாலின் நிற்பேன் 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 நன்றி வணக்கம்